வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, நாளை தினம் பார்த்தீங்கன்னா புத்தாண்டு இல்லையா? இந்த புத்தாண்டை நம்ம தேவதை நாள் வழிபாடு அப்படின்னு சொல்லுவோம். நல்ல செயல்களை மட்டுமே நினைக்கணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை சுற்றி நல்ல தேவதைகள் உலாவி கொண்டே இருப்பாங்க. அவங்க எந்த நேரத்தில் வேணாலும் பார்த்தீங்கன்னா சதாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அவங்க சொல்றப்ப நம்ம என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே நமக்கு நடக்கும். எந்த நேரத்துல சொல்லுவாங்க அப்படின்லாம் தெரியாது. அந்த நேரம் எப்ப வேணாலும் இருக்கலாம். அப்படிப்பட்ட தேவதைகளுக்குரிய நாளா திகழக்கூடிய நாள் தான் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி. இந்த நாள்ல எந்த நேரத்துல நம்ம எப்படி வழிபாடு செஞ்சா தேவதைகளுடைய அருளால நம்ம வேண்டின வரம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஜனவரி மாதம் 1ஆம் தேதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தேவதை நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைய நாள்ல நள்ளிரவுல 1 மணிலேருந்து 1:11 வரையும், பகல்ல 1 மணிலேருந்து 1:11 வரையும் பார்த்தீங்கன்னா தேவதை நேரமா கருதப்படுது. அந்த நேரத்துல நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல் இந்த பிரபஞ்சத்துல கேட்கப்பட்டு தேவதைகளுடைய அருளால அது அந்த மாதமே நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எந்த முறையில எப்படி அந்த தேவதையை வழிபாடு செய்யலாம் அப்படிங்கறத இப்ப நம்ம பார்க்கலாம். இந்த குறிப்பிட்ட நேரத்துல வீட்டுல ஒரே ஒரு தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. ஒரு பிரியாணி இலையில நம்ம என்ன வேண்டுதல் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த வேண்டுதலை எழுதிக்கணும். ஒரே ஒரு வேண்டுதலா மட்டும்தான் அது இருக்கணும். உங்களுக்கு இருக்கக்கூடிய நியாயமான வேண்டுதல் எதுவா இருந்தாலும் சரி அதை நீங்க எடுத்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கு எது தேவையோ, எது கிடைச்சா உங்களுடைய வாழ்க்கை நல்ல முறையில இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது ஒன்னே ஒன்றை மட்டும் எடுத்து அந்த பிரியாணி இலையில நீங்க எழுதிக்கோங்க. முக்கியமான விஷயம், நீங்க வேண்டக்கூடிய வேண்டுதல் நியாயமான வேண்டுதலா இருக்கணும் அப்படிங்கறத கவனத்துல வச்சுக்கணும். இந்த வேண்டுதலை எழுதி வச்சதுக்கு அப்புறம் இப்ப நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய இந்த மந்திரத்தை அந்த நேரம் முழுவதுமே நீங்க சொல்லி வழிபாடு செய்யணும். உங்களால முடியும் அப்படின்னா நாளை தினம் முழுவதுமே இதை நீங்க சொல்லி வழிபாடு செய்யலாம். முடியாதவங்க அந்த நேரத்துல மட்டுமாவது சொல்லி வழிபாடு செஞ்சுக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்க இந்த தேவதையுடைய வசிய மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யறீங்களோ அந்த தேவதைகளுடைய அருளானது உங்களுக்கு கிடைச்சு உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே ரொம்ப சீக்கிரத்திலே நிறைவேறும். அப்படிப்பட்ட இந்த மந்திரத்தை அந்த நேரத்துல சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த அகல் விளக்குல நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய அந்த பிரியாணி இலையை போட்டு எரிச்சிருங்க. பிரியாணி இலை சாம்பலாகிற வரைக்கும் எரிக்கணும். அதுக்கப்புறம் கால்படாத இடத்துலயோ இல்ல செடிகள் பக்கத்துலயோ இதை நீங்க கொண்டு போய் போட்டுருங்க. இல்ல ஓடக்கூடிய தண்ணீர்ல கூட நீங்க தாராளமா போட்டுறலாம். இல்ல எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்துல சுத்தமான இடத்துல தண்ணியை திறந்து விட்டுட்டு அதுல நீங்க அதை போட்டு அந்த சாம்பல் முழுவதும் கரைஞ்சு போற மாதிரி மட்டும் பார்த்துக்கோங்க. அந்த மந்திரம் என்ன அப்படிங்கறத இப்ப நம்ம அடுத்தது பார்க்கலாம். அந்த மந்திரத்தை நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். இதுதான் அந்த மந்திரம். இந்த எளிமையான தேவதை வசிய மந்திரத்தை நீங்க ஜனவரி 1ஆம் தேதி முழு மனசோட நள்ளிரவு 1 மணிலேருந்து 1:11 வரைக்கும் சொல்லலாம். நாளைக்கு காலையில் 1 மணிலேருந்து 1:11 வரைக்கும் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் முழு மனசோட சொல்லி வழிபாடு செய்கிறப்ப தேவதையோடைய அருளானது உங்களுக்கு கிடைச்சு உங்களுடைய வேண்டுதல்கள் இந்த ஜனவரி மாதம் முடியறதுக்குள்ளாரே கண்டிப்பாக நிறைவேறும். நம்பிக்கையோட எல்லாருமே செஞ்சு நல்ல பலன்களை பெற பாருங்க. உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சு, இதுலேருந்து நீங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த பதிவை லைக் பண்ணுறது மூலிமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.